Hello friends, all of you good afternoon. இன்றைக்கி நான் உங்கள் எல்லாரையும் எங்கே கூப்பிட்டு போக போகிறேன்னா, எங்கள் பாட்டி வீட்டுக்கு. ஆயாவோட பேர் வந்து சாராள். செல்லம்மா எல்லாரும் சின்ன பொண்ணு ஆயா அப்படி கூப்பிடுவாங்க. போனதை 2 வாட்டர் பாட்டில் வச்சுருந்தாங்க. எதுக்குன்னு கேட்டேன். நான் வீட்டை பூட்டிட்டு வந்துட்டேன், என்னை தேடி யாருன்னா வந்தாங்கன்னா தண்ணி குடிச்சிட்டு போவாங்கல்ல அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப அப்படியே ஹாப்பியாகிடுச்சு. இப்போ நானுமே ஆனால் பிளஸ்ஸிக்கு என் பொண்ணுக்கெலாம் நான் சொல்லிக் கொடுப்பேன், யார் வீட்டுக்கு வந்தாலும் அவகிட்டே நான் தண்ணி கொடுத்து அனுப்புவேன். வாங்க உட்காருங்க, தண்ணி குடிங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் யாரெல்லாம் அப்படி சொல்லுவீங்கன்னு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பாட்டியோட வீடு இதுதான். அந்த வீட்டில் புளிய மரம் இது. அந்த காற்று மழைக்கு முன்னாடி நிறைய வச்சுருந்தாங்க, அது எல்லாமே போயிடுச்சு. இப்போ மறுபடியும் எல்லாத்தையும் வச்சு வளர்க்குறாங்க. வாழை மரம், அதுக்கப்புறமேட்டு வந்து மாமரம், நிறைய செடிங்க இருக்கும். அங்கே அந்த வீட்டை பார்க்குறதுக்கே நல்ல ஒரு கிராமத்து ஸ்டைல் வீடு, செம்மையாக இருக்கும். இது எல்லாமே வந்து சோற்று கற்றாழை, இது சாமந்தி, அதுக்கப்புறம் இது எலுமிச்சை, எல்லாமே இப்போ தான் வளர்த்துக்குன்னு வராங்க. இது ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுட்டு எவ்வளோ அழகாக கவர் பண்ணி மூடி வச்சுருக்குறாங்க. இது கோழி கூண்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு பாட்டி வீடு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நான் பசங்களை கூட்டின்னு அங்கே போயிட்டு அங்கே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறமா தான் வருவோம். இது வந்து சேப்பங்கிழங்கு சொன்னாங்க. இது வந்து மஞ்சள் கனகாமரம் செடி. அதுக்கப்புறம் கொய்யா வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து அங்கே நீங்கள் போனீங்கன்னாவே அவ்வளோ இது எள்ளு செடி இது. அங்கே போனாவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது வந்து ருபுக்கள். நைட் டைமில் கொசு வராமல் இருக்கிறதுக்கு அந்த பாண்டில் நெருப்பு போட்டு அந்த நொச்சை இலைலாம் போட்டாங்கன்னா அந்த புகைக்கு ஒரு கொசு கூட வராது. பாட்டி நிம்மதியாக தூங்குவாங்க. இப்போது நம்மளுடைய பாரம்பரிய மிக்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலாம் எல்லார் வீட்லேயும் அடிக்கடி செய்வாங்க, எங்கள் வீட்லேயுமே செய்வாங்க. ஆனால் இப்போ யாருமே அதை செய்யறதில்ல. அதோட பேர் என்னன்னா சிமிலி அப்படி சொல்லுவாங்க. நம்மளுடைய தாத்தா பாட்டி எல்லாம் நிறைய வருஷம் நல்லா ஹெல்த்தியாக ஸ்ட்ரென்த்தாக வந்து நல்லா பலனாக இருந்தாங்க அப்படின்னா கூழும் கேழ்வரகு தான் சொல்லுவாங்க. அது ரெண்டுமே ராகி மாவில் செய்யறது. இதுவுமே ராகி மாவில் தான் வந்து செஞ்சாங்க. நாங்கள் எல்லாமே கடையில் வாங்கின்னு போயிட்டு பாட்டிக்கிட்ட கொடுத்தேன். அவங்க வந்து செஞ்சாங்க. எங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ராகி மாவு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் உப்பு போட்டு தண்ணி, கல் உப்பு போட்டு அந்த தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்து அப்படியே தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கினே வந்தாங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாங்க. ரொம்ப நேரமாக அதை வந்து பிசைஞ்சுக்கினே என்கிட்ட நிறைய கதைங்கள்லாம் பேசின்னு இருந்தாங்க. அவங்க அப்போது எப்படி இருந்தாங்க, தாத்தா இருக்கும் போது எத்தனை பேருக்கு சமைப்பாங்க, அவங்க பொண்ணுங்கள்லாம் எப்படி வளர்த்தாங்க, எப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அந்த விஷயம் எல்லாமே என்கிட்ட ஷேர் பண்ணின்னு இருந்தாங்க. அவங்க தனியாக இருக்கிறதுனால யாருன்னா நம்மள மாதிரி யாருன்னா பார்த்துட்டாங்கன்னா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அவங்க அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க. ஒரு பாரமாகவே நினைக்கவே இல்லை, இருக்கிற வேலையில் இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவங்களுக்கும் சந்தோஷமாக இருந்தது, எனக்கும் சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு கடாய் வச்சுட்டு இதை வந்து அடை மாதிரி செஞ்சாங்க. கையிலேயே வந்து அந்த டோனட் மாதிரி அப்படியே அடை மாதிரி செஞ்சு அதை வந்து கடாயில் போட்டு எண்ணெய்லாம் எதுவுமே ஊற்றலை, அதை நல்லா பிசைஞ்சிட்டாங்க. செகண்ட் ஸ்டெப் வந்து இது மாதிரி தட்டி எண்ணெய்லாம் ஊற்றாமல் ஒரு கடாயிலையோ இல்லை தோசை கல்லுலையோ திருப்பி போட்டு அதை நல்லா வேக வச்சாங்க. வேக வச்சுட்டு நல்லா ரெண்டு சைடுமே வெந்ததும் அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கினாங்க. பாத்திரத்தில் போட்டு அதே மாதிரி எல்லா மாவையும் என்ன பண்ணாங்க, அடை மாதிரி செஞ்சு அது எல்லாத்தையும் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் போட்டாங்க. எல்லாத்தையும் செஞ்சுன்னு இருக்கும் போது தான் என் கூட நிறைய கதைங்க பேசின்னு இருந்தாங்க. ரொம்ப அன்பாக இருப்பாங்க இந்த பாட்டி, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க எப்போல்லாம் ரேஷன் கடைக்கு வராங்களோ அப்போல்லாம் அவங்களுடைய அரிசி பருப்பு அது எல்லாத்தையும் அவங்கள பின்னாடி உட்கார வச்சு அவங்க வீட்டில் கொண்டு போய் நான் விட்டுட்டு வரணும். அதுதான் என்னுடைய வேலையே. ரொம்ப உரிமையாக கூப்பிடுவாங்க, வா சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு போகலாம் அப்படின்னுவாங்க. எது செஞ்சாலுமே எனக்கு எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. புட்டு, அவங்க வீட்டு வாழை மரத்துலேருந்து வாழைப்பழம், கொய்யாக்காய், அப்புறம் பூ பறித்து கட்டி எடுத்துன்னு வருவாங்க. நடக்க முடியலனாலும் அந்த கொம்பை வச்சு ஊனி ஊனி இது மாதிரி அன்புக்கெல்லாம் வந்து எவ்வளோ காசு கொடுத்தாலும் இணை ஆகவே ஆகாது. இது வரைக்கும் எனக்கு அவங்க ரத்த சம்மந்தமான உறவும் இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்க கூட கிடையாது. நான் இங்கே வந்து சர்ச்சில் பழக்கமானவங்க தான். அவ்வளோ ஒரு பாசமாக இருப்பாங்க. இது மாதிரி வந்து உண்மையான உறவுகள், உண்மையான அன்பு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அப்புறம் என்ன பண்ணாங்க, அது எல்லாத்தையும் அடை மாதிரி சுட்டு வச்சுட்டு எள்ளு இருக்குல்ல, எள்ளை எடுத்து நல்லா வறுத்துக்கின்னு ஆற வச்சு அதை ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இதான் ஊ ஃபார் உரல். உரல் இருக்குல்ல, அவங்க வீட்டு உள்ளவே இருக்குது. இது பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. ஒரு துணி போட்டு மூடி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஊ ஃபார் உலக்கை எடுத்துன்னு வந்தாங்க. எடுத்துன்னு வந்து அது நல்லா க்ளீன் பண்ணாங்க, வாஷ் பண்ணாங்க, தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இது மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கினாங்க. அந்த அடையை எல்லாத்தையும் குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கினாங்க. போட்டதை எடுத்து என்ன பண்ணாங்க, இந்த உரலில் போட்டாங்க. உரலில் போட்டு அவங்களே வந்து இடித்தாங்க. அவ்வளோ வயசானவங்க, எப்படியும் நிறைய வயசு தான் இருக்கும் பாட்டிக்கு. அப்புறம் நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன், இராயா நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே என்ன பண்ணாங்க, உரல்லையே போட்டு நல்லா உலக்கையில் வச்சு இடி இடின்னு இடித்தாங்க. அப்போ தான் அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நானும் பிறந்து வளர்ந்து இதை நான் பார்த்ததே இல்லை. அந்த ஊ ஃபார் உரல் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது மட்டும்தான். இதை லைவாக பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கினாங்க. மறுபடியும் அடுத்த பேட்ச் எடுத்து போட்டாங்க. அதையும் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் கொட்டிக்கினாங்க. அதுக்கப்புறம் ஆற வச்சிருந்த எள்ளு இருந்ததில்ல, அந்த எள்ளை என்ன பண்ணாங்க, கொட்டிட்டு அதையும் நல்லா வந்து பவுட்ரு பண்ணிக்கினாங்க. ஒன்றும் பாதியமாக அப்படியே என்ன பண்ணாங்க, இந்த இருக்குல்ல இது மாதிரி வந்து ஒன்றும் பாதியமாக அப்படியே பண்ணாங்க. அப்புறம் வெல்லத்தை போட்டாங்க. வெல்லம் போட்டு அதை நல்லா இடித்தாங்க.
அதை நல்லா இடிச்சிட்டு என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக அந்த வெல்லமும் ஆச்சு. அதை என்ன பண்ணாங்க, அப்படியே விட்டுட்டாங்க, எடுக்கலை. சூப்பராக இருந்தது அதை பார்க்குறதுக்கே. ஆனால் மறுபடியும் எடுக்கிறாங்க, நான் தான் சரியாக கவனிக்கல. அதை எடுத்துட்டு வெல்லத்தையும் எள்ளையும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி மறுபடியும் உரலில் போட்டு நல்லா இடித்தாங்க. இடிக்கும் போது பார்க்க அப்படியே சூப்பராக இருந்தது. நான் அப்போவே எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கின்னு இருந்தேன், டேஸ்ட் பண்ணேன். வேறு லெவல். அப்படியே எனக்கு கண்ணுலேருந்து தண்ணி வந்துச்சு. ஏன்னா சின்ன வயசில் நான் சாப்பிட்டு இருக்கிறேன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி டேஸ்ட்டில் நான் சாப்பிட்டதில்ல. அதுக்கப்புறம் அது சாஃப்டாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க, எடுத்து மூணுத்தையும் வெல்லம், எள், அதுக்கப்புறம் அந்த ராகி அடை சுட்டு வச்சுருந்தாங்கல்ல, அது எல்லாத்தையும் எடுத்து இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்கு நெய் ஊற்றுனாங்க. அப்புறம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சி உருண்டை பண்ணிட்டாங்க. உருண்டை பண்ணி எனக்கு கொடுத்துட்டு, நீ யார் யாருக்கு கொடுக்குறியோ கொடு, குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடு, நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தி அப்படி சொன்னாங்க. நானுமே ஷேரன் சாப்பிட மாட்டா பார்த்தேன், அழகாக சாப்பிட்டா குழந்த.
நம்ம வீடுங்களில் ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்க இருப்பாங்கள்ல, அவங்களாம் ரொம்ப குட்டி வயசுலேயே இப்போ ஏஜ் அட்டன் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்தே இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக எவ்வளோ காசு செலவு பண்ணி நம்ம பேக்கரியில் எத்தனையோ வாங்கி கொடுக்கலாம். ஆனால் இதை ஒரு டைம் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இல்லை செய்ய முடியலைன்னா வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன், நீங்கள் ஹாய் I need அப்படின்னு போட்டால் போதும், உங்களுக்கு வீடு தேடி இதே மாதிரி அழகாக உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். சரிங்களா? கண்டிப்பாக இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நம்மளுடைய சேனலில் 199 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. யார் 200வது 200 சப்ஸ்கிரைபர்ஸ் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு 200 ருபீஸ் ஜிபே பண்ணப்படும். Thank you Pappu.